அரேபியாவில் ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 3 மகன்கள் இருந்தனர். தன்னுடைய வாழ்நாள் முடிவுக்கு வருவதை உணர்ந்த அவர் மகன்களை அழைத்து, நான் இறந்த பிறகு என்னுடைய சொத்துக்களை நீங்கள் பிரித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அவர் தனது மூத்த மகனிடம், எனது சொத்தில் பாதியை நீ எடுத்துக்கொள் என்றார். நடுமகனிடம் 3இல் 1 பங்கை நீ எடுத்துக்கொள் என்றார். கடைசி மகனிடம் 9இல் 1 பங்கை நீ எடுத்துக்கொள் என்றார். சிறிது காலத்திற்கு பிறகு அந்த முதியவர் இறந்துவிட்டார். அவருடைய சொத்துக்களை கணக்கிட்ட போது அவரிடம் மொத்தம் 17 ஒட்டகங்கள் மட்டுமே இருந்தன. 17 ஒட்டகங்களை தந்தை சொன்னபடி பிரிப்பது எப்படி என்று மகன்கள் விவாதிக்க தொடங்கினார்கள். 17ஐ பாதியாகவோ 3இல் 1ஆகவோ இல்லை 9இல் 1ஆகவோ துல்லியமாக பிரிக்க முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அவர்களுக்குள் சண்டை உருவானது. என்ன செய்வதென்று தெரியாமல் அவர்கள் தங்கள் தந்தையின் வயதான நண்பர் ஒருவரிடம் ஆலோசனை கேட்கச் சென்றனர். அந்த நண்பர் நிலைமையை புரிந்து கொண்டார். அவர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, நான் ஏழை, என்னிடம் ஒரே ஒரு ஒட்டகம்தான் உள்ளது. ஆனால் அந்த ஒட்டகத்தை உங்கள் மந்தையோடு சேர்த்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் தந்தையினுடைய விருப்பப்படி நீங்கள் ஒட்டகங்களை பிரித்துக் கொள்ளலாம். உங்களுக்குள் சமாதானமும் ஏற்படும் என்றார். அவர் தனது ஒட்டகத்தை சேர்த்தவுடன் மொத்தம் 18 ஒட்டகங்கள் வந்தன. இப்பொழுது பிரிப்பது எளிதாக மாறியது. மூத்த மகனுக்கு பாதி, அதாவது 9 ஒட்டகங்கள். நடுமகனுக்கு 3இல் 1 பங்கு, அதாவது 6 ஒட்டகங்கள். கடைசி மகனுக்கு 9இல் 1 பங்கு, அதாவது 2 ஒட்டகங்கள். அப்படியென்றால் 9ஐயும் 6ஐயும் 2ஐயும் கூட்டினால் மொத்தம் 17. மகன்கள் மகிழ்ச்சியுடன் பிரித்து கொண்டு சென்றனர். அந்த முதியவர் திரும்பி பார்த்தபோது ஆச்சரியமாக அவருடைய ஒரு ஒட்டகம் அங்கேயே எஞ்சியிருந்தது. அவர் இறைவனுக்கு நன்றி செலுத்தி, இறைவா, உமது ஞானம் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது என்றார். நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது எதையும் இழப்பதில்லை என்பதை இந்த கதை விளக்குகிறது. அந்த முதியவர் தன்னுடைய நண்பரின் குடும்ப ஒற்றுமைக்காக தன்னிடமிருந்த ஒரே சொத்தையும் கொடுக்க துணிந்தார். இறுதியில் அந்த ஒட்டகம் கணக்கை தீர்க்க மட்டுமே உதவியது, அது செலவாகவில்லை. நமது வாழ்க்கையிலும் தேவைப்படுகிறவர்களுக்கு ஏதாவது கொடுத்துவிட்டு பிறகு அந்த பொருள் நமக்கே திரும்ப கிடைப்பதையோ அல்லது சூழ்நிலை மாறி அது கொடுக்கப்படாமலேயே தீர்வு கிடைப்பதையோ நாம் பார்த்திருக்கலாம். முடிவு எதுவாக இருந்தாலும் மற்றவர்களுக்காக தியாகம் செய்த திருப்தியும் இறைவனின் ஆசீர்வாதமும் நம் மீது பொழிவதை நாம் உணர முடியும். கொடுப்பதில் கிடைக்கும் மகிழ்ச்சியை விட பெரிய மகிழ்ச்சி வேறொன்றுமில்லை. தன்னலமின்றி கொடுப்பவர்கள் தான் எதையும் இழக்கவில்லை என்பதையும், மாறாக கேட்காமலேயே பல ஆசீர்வாதங்கள் வந்து சேர்வதையும் உணர்வார்கள். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். கொடுப்போமா?